அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அனைவரின் துன்பங்கள் நீங்க மலை உச்சியில் அருள் தரும் முருகனை தரிசிக்க போலாமா? வாங்க போயிடலாம். pavalamalai murugan கோவில். இந்த கோவில் தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த முருகன் கோவிலுங்க. கோவிலுடைய தல புராணத்தின்படி வாயு பகவான் மற்றும் ஆதிசேஷன் இடையேயான சண்டையப்போ மேருமலையின் ஒரு பகுதி பவளமலையாக விழுந்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகலாம்னு கேக்குறீங்களா? ஈரோடு மாவட்டத்துல இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஈரோட்ல இருந்து பவளமலைக்கு பேருந்துகள் மூலமா கூட நம்ம செல்லலாம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். pavalamalai murugan கோவில் ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதா வரலாறு சொல்லுது. சமண முனிவரான துர்வாச முனிவர் இங்கு முருகனை வழிபட்டு அருள் பெற்றதாகவும் அதுக்கப்புறமா இங்கு கோவில் அமைத்ததாகவும் சொல்லப்படுது. பல்லவ, சோழ, விஜயநகர மன்னர்களால் இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு விரிவுபடுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. மலை முருகன் கோவில் மூன்று நிலைகளை கொண்டது. மலையடிவாரத்தில் விநாயகர் மற்றும் வள்ளி தெய்வானை சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. மலையின் மேற்பகுதியில் சுவாமி முருகனின் முதன்மை சன்னதி இருக்கு. அதனை அடுத்து இடும்பன் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் வளாகத்தில் நவகிரக சன்னதிகள், கைலாசநாதர் சன்னதி, சண்டிகேஸ்வரி சன்னதி போன்ற பிற சன்னதிகளும் இருக்கு. கோவிலின் சிறப்புகள்னு பார்த்தோம்னா pavalamalai murugan கோவில் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் விளங்குது. பவளமலையில் அழகிய மலைப்பாங்குகள், அமைதியான சூழல், சுத்தமான காற்று பக்தர்களை கவருதுன்னே சொல்லலாம். திருமண தடை, குழந்தை பேறு, தொழிலில் வெற்றி பெற பக்தர்கள் திரிசதை அர்ச்சனை செய்கிறாங்க. பவளமலை கோபிச்செட்டிப்பாளையத்தின் முக்கிய அடையாளமா திகழுது. அமைதியான சூழல் மற்றும் அழகிய இயற்கை காட்சிகள் பவளமலையின் சிறப்பு அம்சம்னே சொல்லலாம். பவளமலை முருகனை தரிசித்தால் தீராத நோய்கள் தீரும், கஷ்டங்கள் தீரும் மற்றும் விருப்பங்கள் நிறைவேறும் என நம்பப்படுது. பாவ விமோசனம், ஜபசித்தி, ஆன்மீக உயர்வு பெறவும் பக்தர்கள் இங்கு வராங்க. பவளமலை முருகனை காண படியேறி சென்றால் பக்தர்களின் எண்ணங்களில் குடிகொண்டிருந்த துன்பங்களும் துயரங்களும் காணாமல் போகும் என்பதை பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இதே நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம pavalamalai murugan மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. முருகனை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த pavalamalai murugan கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? போயிருந்தா அந்த அனுபவத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்லைங்க நான் போகவே இல்லைங்க, இனிமே தாங்க போகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஒரு விருப்பத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க எங்களோட பகிர்ந்துக்கலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, pavalamalai murugan மாதிரி இன்னும் எத்தனை பேர் உள்ள முருகன் இருக்காங்க இல்லையா, அதை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.